காதல் கதைகளை தொடர்ந்து கேட்டு ரசிக்க அம்மு இளையாள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கதைகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. கதை சார்ந்த உடனடி அப்டேட்டுகளை பெற பெல் பட்டனை தட்டி விடுங்க. கதை கேட்கலாம் வாங்க. இன்னைக்கு நாம கேட்க போற கதை அம்மு இளையாள் அவர்கள் எழுதிய மேகமே மழை ஊஞ்சலிடு. கதைக்குள்ள போகலாமா? ஊஞ்சல் மூன்று. தாலி ஏறிய மணப்பெண் ஆசையாக பக்கத்தில் இருப்பவனை பார்க்க பலத்த யோசனையோடு அமர்ந்திருந்தாள். பெண் பார்க்க வரும் வரை நாட்டமில்லாதவன் ஆனந்தியின் சிறு செய்கையில் திருமண வாழ்விற்கு ஆசை கொண்டான். அவளோடு பழகி பார்த்தவரை தன் மீது ஆசை உள்ளதை நன்கு அறிவான். இருவரும் திருமண நாளை எண்ணி பல மணி நேரங்கள் பேசியிருக்கிறார்கள். வரவேற்பு நிகழ்ச்சி நடந்து முடிந்த பின்னர் கூட தனிமையில் சந்தித்து உரையாடினார்கள். அந்த உரையாடலுக்கு முன்வரை அவள் மீது எந்த சந்தேகமும் எழுந்ததில்லை திருமேனிக்கு. என்னவோ தெரியவில்லை, பேசும் பொழுது பதட்டமாக இருப்பது போல் தெரிந்தது அவள் செய்கையில். அதனாலேயே பேச வந்ததை முழுதாக பேசாமல் உறங்க அனுப்பி வைத்தான். ஒருவேளை திருமேனி ஆவுடையப்பன் அப்பொழுதே அதை விசாரித்து இருந்தால் இப்படி ஒரு சூழ்நிலையில் நின்றிருக்க மாட்டான். இடைப்பட்ட நேரத்தில் என்ன நடந்திருக்கும் என்ற சிந்தனைதான் அவனுக்குள் அதிகம். அதே நேரம் இந்த திருமணத்தை சிறு துளி கூட மனதால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. பார்த்திகா என்பவள் கல்லூரி காலத்தில் அவன் வாழ்வில் வந்தவள். அந்த சமயம் காதல், குடும்ப வாழ்க்கை, சுய ஆனந்தம் என எதிலும் பெரிதும் நாட்டமில்லாத நிலை. எண்ணமெல்லாம் காவல்துறை மீது இருந்தது. சிறு வயதிலிருந்தே அவன் காதலித்தது காக்கி உடையை மட்டுமே. அந்த காதலியை தனதாக்கி கொண்ட பிறகுதான் மற்றவை என்ற உறுதியால் தான் பார்த்திகா நிராகரிக்கப்பட்டாள். பலத்த யோசனையில் தன்னை மறந்து அமர்ந்திருந்தவன் முன்பு குங்குமச்சிமிழை நீட்டிய ஐயர், பொண்ணுக்கு வச்சு விடுங்கோ என்றிட கவனம் திரும்பியது அதில். குங்குமம் இடுவதற்காக நடுவிரலும் கட்டை விரலும் சேர்ந்து கொள்ள அவன் பக்கம் சாய்ந்தாள். லேசாக அவனை உரசியது இவள் தேகம். அவர்கள் அருகிலிருந்த அக்னி குண்டம் பனி பிரதேசமாக தெரிந்தது. அடிவயிற்றிலிருந்து சில்லென்ற காதல் உருவாகி புன்னகையாக மலர்ந்தது. இந்த தொடுதல் கூட அவள் கனவுகளில் ஒன்று. அவை நிறைவேறிய ஆனந்தத்தில் இன்னும் உரச அவன் புறம் சாய்ந்தவள் நாசியில் அவன் மேனி வாசனை. இமை மூடி அவன் கொடுத்த வாசத்தை நுகர்ந்து தன்னுள் அடக்கிக் கொண்டவள் மூச்சாக கூட வெளிவிட மறுத்தாள். தன் வலது கைக்குள் முழுவதுமாக அடங்கியவள் நெற்றியில் குங்குமம் வைக்கப் போக ஐயையோ என்ற பெரும் சத்தம் கேட்டது. நெற்றி வகுட்டில் வைக்க எடுத்த குங்குமம் சிதறி அவள் முகத்தில் சிந்தியது. அதிர்ந்து கணவனை ஏறிட அவன் உட்பட மொத்த கூட்டமும் சத்தம் கேட்ட திசையை நோக்கியது. யாராவது வாங்க! திருமேனி ஆவுடையப்பன் மாலையை கழற்றி வீசி ஓட அவனுக்கு பின்னால் அனைவரும் ஓடினார்கள். மணமேடையில் அமர்ந்திருந்தவர் விழிகளில் தேங்க துவங்கிய கண்ணீர் அங்கிருந்த அக்னி குண்டத்தில் விழுந்தது. குறுகுறுத்த உள்ளம் இவள் செய்த செயலை எண்ணி துப்பியது. அதனிடம் தன் நியாயத்தை எடுத்து கூற விரும்பாதவள் மண்டபத்தின் பின்பக்கம் சென்றாள்.
ஆனந்தி, ஐயோ ஆனந்தி! ஓலக்குரல்கள் அந்த இடத்தை தகிக்க வைத்தது. சிந்திக் கொண்டிருந்த கண்ணீரின் வேகம் அதிகரித்தது. விம்மி துடிக்க முயன்ற உதட்டை கட்டுப்படுத்தியவள் கூட்டத்தை விலக்கி பார்க்க உயிரற்ற உடலாக இருந்தாள் ஆனந்தி. அமுதா பெற்ற மகளை மார்போடு அணைத்துக் கொண்டு, என்னம்மா ஆச்சு? கண்ணை திறந்து அம்மாவை பாருமா, என்னங்க நம்ம பொண்ணு பேச சொல்லுங்க. அடித்தொண்டையை வலிக்க அழவும் மகளின் காலடியில் அமர்ந்திருந்த சந்திரசேகர் தலையில் அடித்து கொண்டு அழுதார். சொந்த பந்தங்கள் அனைத்தும் இறந்தவளின் உடலை கண்டு ஒப்பாரி வைக்க அருகில் செல்ல தகுதி இல்லாததால் மௌனமாக அமர்ந்தழுதாள் பார்த்திகா. சத்தம் கேட்டு ஓடி வந்தவன் அங்கு நின்றிருந்த பெண்ணை விசாரிக்க வாய் திறக்க போக குப்புறப்படுத்திருந்த ஆனந்தியை கண்டு உச்சபட்ச அதிர்ச்சிக்கு ஆளானான் திருமேனி. ஆடையை வைத்தே அவள்தான் என கண்டு கொண்டான். ஆனந்தியின் கையை தூக்கி பார்த்து பரிசோதித்தவன் இறந்து விட்டதை அறிந்து திடுக்கிட்டதுதான் இன்னும் தெளியவில்லை. அடுத்தடுத்து அனைத்தும் அரங்கேறியது. பெற்று ஆசையாக வளர்த்த மகள் உயிரில்லாத பிணமாக மருத்துவமனைக்கு எடுத்துச் செல்லப்படுவதை பார்த்த பெற்றோர்கள் நரக வேதனையில் துடிக்க ஒன்றாய் வளர்ந்த தங்கையை கண்டு புழுவாய் துடித்தாள் பார்த்திகா. மாப்பிள்ளை வேடத்தை கலைத்து காவலனாக நின்றவன் ஆணைகளை பிறப்பித்துவிட்டு மருத்துவமனை விரைந்தான். ஆனந்தி இறந்ததை உறுதி செய்துவிட்டு மீண்டும் மண்டபம் வந்து சேமித்த தடயங்களை பார்வையிட்டான். முத்து, எஸ் சார். எங்க அவங்க? அங்க உட்கார வச்சிருக்கேன் சார். கூப்பிடுங்க. ஆனந்தி இங்க இறந்து கிடக்கிற விஷயம் உங்களுக்கு எப்படி தெரியும்? எனக்கு எதுவும் தெரியாது சார். என் பொண்ணு விளையாடிட்டே இந்த பக்கம் ஓடி வந்துட்டா. அவளை பிடிக்க போக பின்னாடியே வரும்போதுதான் பார்த்தேன். திடீர்னு பார்க்கவும் பயத்துல கத்திட்டேன் சார். ம், விசாரிக்க கூப்பிட்டா வரணும். உங்க போன் நம்பர், அட்ரஸ் எல்லாத்தையும் இவர்கிட்ட கொடுத்துட்டு போங்க என்றவனின் பார்வை ஆனந்தி விழுந்து கிடந்த இடத்தை நோக்கியது. காக்கி கால்கள் அவ்விடத்தில் நின்றது. இடது கை சுண்டு விரலோடு கட்டை விரலை அழுத்தி சுழற்றியவன் கண் மூடினான். ஆனந்தி இறந்து கிடந்த கோலம் கண் முன் காட்சியானது. பாதம் முதல் தலைவரை அவள் இருந்த கோலத்தை கனக்கச்சிதமாக படம் பிடித்த அவன் விழிகள் காட்சி பொருளாக்க, சரியான ஹேட், இங்கிருந்து விழுந்தா எலும்பு தேராது போல என நேற்றிரவு அவளோடு பேசும் பொழுது இவன் கூறிய வார்த்தைகள் உதித்தது. பட்டென்று திறக்காமல் ஒவ்வொரு இமைமுடிகளாய் விலகி தலையை உயர்த்தி பார்த்தான். கடைசியாக அவளோடு பேசிக் கொண்டிருந்த மொட்டை மாடி தெரிந்தது. தான் அவ்வார்த்தை உதைக்கும் பொழுது மௌனமாக கீழே பார்த்து கொண்டிருந்த ஆனந்தியின் செய்கை மீண்டும் மனக்கண்ணில். மொட்டை மாடிக்கு செல்ல வேகமாக நடந்து வந்தவன் விழியில் ஒரு தென்னை மரம் விழுந்தது. ஆனந்தி உயிரற்ற உடலாக இருந்த இடத்திற்கு சில மீட்டர் தொலைவில் இருக்கும் மரம் அது. மொட்டை மாடிக்கு செல்வதை மறந்தவன் நுணுக்கமாக ஆராய துவங்கினான். அந்த ஆராய்ச்சிக்கு பலனாக ஒன்று கிடைக்க, கைரேகை நிபுணர் வந்தாச்சா? தனக்கு கீழ் பணிபுரியும் அதிகாரியை விசாரிக்க வந்துட்டு இருக்காங்க சார் என்றார். ம், இத ஒரு போட்டோ எடுத்து வைங்க. மொட்டை மாடியில் நின்றவன் இரு புருவங்களையும் உயர்த்தி சுருக்கி கீழே பார்க்க ஆனந்தி விழுந்து கிடந்த இடம் நேராக இருந்தது. மண்டபத்தின் சொந்தக்காரரை அழைத்து சில தகவல்களை கேட்டறிந்தான். அதன் பின் அவள் அறை, மண்டபம் என அனைத்தையும் அலசி ஆராய்ந்தான். அந்த தீவிரமான வேட்டையில் ஆனந்தி எழுதி வைத்த கடிதம் கண்ணில் பட்டது. தினேஷ் படித்து பார்த்து சொன்னதை மட்டுமே கேட்டவன் அந்த காகிதத்தை பிரிக்கப் போக அழைப்பு வந்தது. மச்சான், ஹாஸ்பிட்டல் வேலை முடிஞ்சது. இப்போதைக்கு என்னால் அங்க வர முடியாது தினேஷ். நீயே நடக்க வேண்டியதை பாரு. வேலை முடிஞ்சதும் நான் வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன். மச்சான், ம் ஃபீல் பண்றியாடா? டேய், லைன்ல இருக்கியா? சொல்லு. ஆனந்தியை நினைச்சு ஃபீல் பண்றியான்னு கேட்டேன். நண்பன் கேள்விக்கு சில நொடி மௌனம் காத்து தெரியல என்று வைத்து விட்டான். சென்னை போரூர் ஏரியா முழு இருட்டில் மிதந்து கொண்டிருந்தது. அந்த இருட்டிற்கும் அஞ்சாமல் பேய் மழை பொழிந்து கொண்டிருந்தது. காவல்துறை வாகனத்தில் வந்து கொண்டிருந்தவனுக்கு தலைவலி தாங்க முடியவில்லை. அந்த தலைவலிக்கு சொந்தக்காரி இறந்து இரண்டு நாட்களுக்கு மேல் ஆகிவிட்டது. அவள் இறப்பிற்கான காரணத்தை மட்டும் அறிய முடியவில்லை. போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் தற்கொலை என பதிவாக எதற்காக தற்கொலை என்ற கேள்விக்கு இடம் இல்லை. ஆனந்தியின் கைபேசியை வேறு காணவில்லை. கடைசியாக மண்டபத்தில் தான் அணைத்து வைக்கப்பட்டிருந்தது. இவர்கள் திருமணம் நடக்க இருந்த மண்டபத்தை சுற்றி வெற்றிடங்களும் மரங்களும் அதிகம். மண்டபம் முழுக்க அலசி ஆராய்ந்து விட்டார். தடவியல் நிபுணர்கள் சேகரித்த தடயங்களுக்கான அறிக்கை வர இன்னும் நான்கு நாட்கள் இருக்கிறது. அதை வைத்துத்தான் ஒரு முடிவுக்கு வர வேண்டும். அதற்குள் அவள் கைபேசியை கண்டுபிடிக்க வேண்டும். திருமண வீடியோ காட்சிகளையும் ஆராய்ந்து விட்டான். சந்தேகப்படும்படி ஒரு நபர் கூட அங்கு வரவில்லை. கடைசியாக அவள் தன்னிடம் பேசும் பொழுது இருந்த முகபாவனையும் தொலைந்த கைபேசியும் இறந்து கிடந்த அவள் உடலும் அந்த மரத்தில் இருந்த தடயமும் இது தற்கொலை இல்லை என்ற எண்ணத்தை தோன்ற வைத்தது. பிறகு எப்படி போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் தற்கொலை என்று வந்திருக்கும் என்ற சந்தேகம்தான் இப்பொழுது அவனுக்கும் வந்திருக்கும் தலைவலிக்கு காரணம். போக்குவரத்து நெரிசலுக்கு பஞ்சமில்லாத நிலையில் இருக்கும் சென்னையின் மழைக்கால போக்குவரத்தை சொல்லவா வேண்டும்? தலைவலிக்கு மத்தியில் தலைவலியாக அனைத்து கூட்ட நெரிசல்களையும் ஓரம் கட்டி வீடு வந்து சேர்ந்தான். முழு இருட்டாக இருக்கும் வீட்டிற்குள் நுழைந்ததும், அம்மா துண்டு எடுத்துட்டு வாங்க குரல் கொடுத்து முடிப்பதற்குள் அவன் முகத்திற்கு நேராக துண்டு தொங்கியது. தலையை துவட்டி தன் காக்கி உடையை கழற்றி வைத்தவன், நீ எதுக்கு இங்க வந்த என கணீர் குரல் எழுப்ப தொண்டை அடைத்தது பார்த்திகாவிற்கு. நான் கேட்டது காதுல விழலையா?
ஆ ஆ விழுகுது. அத்தை தான் கூட்டிட்டு வந்தாங்க. மா! இடி இடித்தது போல் இருந்தது அவன் அழைப்பு. அதில் சுவரோடு சுவராக ஒட்டி நின்றவளின் கைகள் நடுங்கியது. சிறிது நாட்களாகவே அவளுக்கு இந்த கை நடுக்கம் இருக்கிறது. சரியாக சொல்ல வேண்டுமென்றால் திருமண நாளிலிருந்து. கைகள் இரண்டையும் கோர்த்து இறுக்கம் கொடுத்து நடுக்கத்தை குறைக்க முயல்வதற்கு திருமேனி ஆவுடையப்பனின் பெற்றோர்கள் வந்து விட்டார்கள். இதய துடிப்பு இரட்டிப்பானது அவளுக்குள். ஐயோ, நான் தான் அடம் பிடிச்சு வந்தேன்னு சொல்லிடுவாங்களா? எதுக்கு இங்க கூட்டிட்டு வந்தீங்க? கொஞ்ச நாளைக்கு அவங்க வீட்டுல இருக்கட்டும்னு சொன்னேன்ல. முதல்ல ட்ரெஸ்ஸை மாத்திட்டு வா, ஈரமா இருக்கு பாரு. நான் கேள்வி கேட்டா உடனே பதில் வந்துடணும். எதுக்குடா அம்மாவை மிரட்டுற? பொண்ணு இழுத்துட்டு நிக்கிற பெத்தவங்களுக்கு துணையா கொஞ்ச நாள் இருக்கட்டும்னு தான் அங்க இருக்க சொன்னேன். என் பேச்ச மதிக்காம கூட்டிட்டு வந்தீங்கன்னா என்ன அர்த்தம்? கல்யாணமான பொண்ணை எவ்வளவு நாள் தாண்டா அவங்க வச்சிருக்க முடியும்? எங்களுக்கு நடந்ததுக்கு பேர் கல்யாணமாப்பா? சின்ன விஷயத்துக்கு டென்ஷன் ஆகாதடா. அவதான் இங்க. அத்தை! மூவரும் திடீரென்று அலறிய பார்த்திகா குரலில் திரும்ப, இதுக்குதான் அப்பவே நான் வரமாட்டேன்னு சொன்னேன். இப்ப பாருங்க, என்னால உங்க வீட்டுல சண்டை வருது. நான் இப்பவே கிளம்புறேன் என்றதும் திருமேனி ஆவுடையப்பனின் பெற்றோர்களுக்கு ஒன்றும் விளங்கவில்லை. அவர்கள் சுதாரித்து உண்மையை கூறுவதற்குள் வேகமாக தன் அறைக்குள் ஓடியவள் மா என அலறினாள்.